புதுச்சேரி சேதராப்பட்டு அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 4 இளைஞர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 1 கிலோ கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி சேதராப்பட்டு பிரதான சாலையில் உள்ள விநாயகர் கோவில் அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக சேதராப்பட்டு காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதனையடுத்து காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ராஜேஷ் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த 4 இளைஞர்களை பிடித்து சோதனை செய்ததில் அவர்கள் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. விழுப்புரம் மாவட்டம் பள்ளிநெல்லூரை சார்ந்த ஜெயகாந்தன் வயது 24, ராஜ்குமார் வயது 24, ராகதேவன் வயது 21 மற்றும் வானூர் கொண்டிமேடு பகுதியை சார்ந்த சந்துரு என்பதும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடமிருந்து சுமார் 1 கிலோ கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்கள் கடைகளில் தமிழில் பெயர் பலகை வைப்பது கட்டாயம் என்று முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த 10ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் உரையுடன் தொடங்கியது. இந்த நிலையில் 6ஆம் நாளான இன்று உறுப்பினர்களின் கேள்வி பதில் மற்றும் பட்ஜெட் மீதான பொது விவாதமும் நடைபெற்றது. அப்போது உறுப்பினர்கள் புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்கள் கடைகளில் தமிழை தவிர்த்து பெயர் பலகைகள் வைக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினர். அதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள அனைத்து வணிகர்கள், வியாபாரிகள் கட்டாயமாக தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும். தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்பது உணர்வு கடமை. அரசு சார்ந்த அழைப்பிதழை தமிழில்தான் அச்சடித்து வெளியிட வேண்டும். தமிழில் பெயர் பலகை வைக்கப்பட்டுள்ளதா என்பதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெறும் கிரிக்கெட் போட்டிகளில் உள்ளூர் வீரர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவது அநீதி என்றும் இது தொடர்பாக சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்றும் முதல்வரின் பாராளுமன்ற செயலாளர் ஜான்குமார் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி கிரிக்கெட் சங்கத்திற்கு இந்திய கிரிக்கெட் சங்கம் சார்பில் கடந்த 6 ஆண்டுகளில் நிலம், மைதானம், கட்டுமானம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக 100 கோடி ரூபாய் வரை வழங்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி கிரிக்கெட் சங்கத்தின் மைதானங்கள், கட்டுமானங்கள் தனியார் நிலத்தில் கட்டப்பட்டுள்ளதா அல்லது அரசு நிலத்தில் கட்டப்பட்டுள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் 15 ஆண்டுகளில் தேய்மானம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அந்த இடங்கள் தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கான சூழல் உள்ளதால் அதை அரசு கையகப்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். புதுச்சேரியில் நடத்தப்படும் கிரிக்கெட் போட்டிகளில் உள்ளூர் வீரர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவது அநீதி என்றும், வெளி மாநிலத்தை சார்ந்த வீரர்களுக்கு புதுச்சேரியில் தங்கியிருப்பது போல போலியாக ஆதார் கார்டு தயார் செய்து போட்டியில் பங்கேற்க வைத்து முறைகேட்டில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார். போட்டியில் பங்கேற்கும் வீரர்களுக்கு ஆண்டிற்கு 20 முதல் 25 கோடி வரை வழங்கப்படும் சம்பளம் வெளிமாநில வீரர்களால் வேறு மாநிலத்திற்கு செல்கிறது என்றும், புதுச்சேரியை சார்ந்த வீரர்கள் பங்கேற்றால் அந்த பணம் புதுவை அரசிற்கு வருவாயாக மாறும் என்றும் குறிப்பிட்டார். புதுச்சேரியை சார்ந்த சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவதால் நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் கவன ஈர்ப்பு சிறப்பு தீர்மானம் இயற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் பள்ளி தாளாளரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்ய வலியுறுத்தி பொதுநல அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மணவெளி தொகுதிக்குட்பட்ட தானாம்பாளையம் பகுதியிலுள்ள தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு பயிலும் சிறுமிக்கு அதே பள்ளியை சார்ந்த ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரம் புதுச்சேரியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் ஆசிரியர் மணிகண்டன் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் பள்ளியின் தாளாளரை கைது செய்ய வலியுறுத்தி பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் குடிமை சமூகங்கள் மற்றும் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பள்ளி தாளாளரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும், இந்த வழக்கை பெண் IPS அதிகாரி தலைமையில் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுதேசி மில் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு பள்ளி தாளாளருக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறி காவல்துறை அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் புனரமைத்து கட்டி முடிக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தை திறக்காமல் அலட்சியம் செய்து வரும் புதுச்சேரி அரசை கண்டித்து நாளை அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று இவை உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் மாநில கழக செயலாளர் அன்பழகன் தலைமையில் உப்பளத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் மாநில கழக நிர்வாகிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் மறைந்த ஜெயலலிதாவிற்கு திருவுருவ சிலையும் முக்கியத்துவம் வாய்ந்த சாலை அல்லது அரசு கட்டிடத்திற்கு ஜெயலலிதாவின் பெயர் சூட்ட வேண்டுமென்றும் கோரிக்கை வைத்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேருவிற்கு பாராட்டு தெரிவிப்பது, புதுச்சேரியில் புதிய பேருந்து நிலையம் புனரமைத்து கட்டி முடிக்கப்பட்டும் திறக்காமல் காலம் தாழ்த்தி வரும் அரசை கண்டித்து நாளை அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் நடைபெற்று வரும் சட்டப்பேரவையில் பெண் சட்டமன்ற உறுப்பினரை துணை கேள்வி கேட்கக்கூட அனுமதிக்காமல் கூச்சல் குழப்பம் எழுப்பிய திமுகவை கண்டிப்பது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரியாங்குப்பம் பிசிபி நகர் பகுதியில் மின்கசிவு காரணமாக குடிசை வீடு தீப்பற்றி எரிந்தது. தீயணைப்புத் துறையினர் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். அரியாங்குப்பம் பிசிபி நகர் 3வது குறுக்கு வீதியை சார்ந்தவர் ராஜேஷ் பிளம்பர் தொழில் செய்து வருகிறார். அவரது மனைவி கமலி. இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இந்நிலையில் ராஜேஷின் தாயார் உடல்நிலை பாதிக்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை கவனித்துக் கொள்ள கமலி மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். நேற்று மாலை ராஜேஷும் மருத்துவமனைக்கு சென்ற நிலையில் வீட்டில் குழந்தைகள் 2 பேர் மட்டுமே தனியாக இருந்து வந்தனர். அப்போது வீட்டின் ஒரு பகுதியில் திடீரென தீப்பிடித்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த 2 பேரும் வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்தனர். அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்த தீயை அணைக்க முயன்றனர். காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் தீயை அணைக்க முடியவில்லை. இதுகுறித்து புதுச்சேரி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். இருப்பினும் வீட்டிலிருந்த கட்டில், பீரோ உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் எரிந்து நாசமானது. மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து அரியாங்குப்பம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடிசையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் நேரில் பார்வையிட்டு குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்கள். கின்னஸ் சாதனையாளரும் அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனருமான ராஜேந்திரனின் தனிநபர் ஓவிய கண்காட்சியை சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் பார்வையிட்டு பாராட்டினார். அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனரும் கின்னஸ் சாதனையாளருமான ராஜேந்திரனின் தனிநபர் ஓவிய கண்காட்சி அலைன்ஸ் பிரான்சிஸில் உள்ள கலைக்கூடத்தில் கடந்த 7ஆம் தேதி தொடங்கியது. விஸ்பர்ஸ் ஆஃப் புதுச்சேரி என்ற தலைப்பில் 10 நாட்கள் நடைபெறும் கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் மாகே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஓவிய கண்காட்சியை பார்வையிட்டு ராஜேந்திரனை வெகுவாக பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் அலைன்ஸ் பிரான்சிஸின் இயக்குநர் லாரன் ஜெலிகோ, பாரதியார் பல்கலைக்கூட தலைமை ஒருங்கிணைப்பாளர் பிரபாகரன், ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவர் RE Sekar, alliance Francis கலாச்சார ஒருங்கிணைப்பாளர் அருணோ சென்டாக், பெற்றோர் மாணவர் சங்க தலைவர் நாராயணசுவாமி, சமூக சேவகர் ஓம் சக்தி ரமேஷ், கலைமாமணி ஓவியர் முனுசாமி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ரெட்டியார்பாளையம் பொன்னகரில் உள்ள கோத்தாரி வித்யா மந்தர் உயர்நிலைப் பள்ளியின் 23ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. ரெட்டியார்பாளையம் பொன்னகரில் உள்ள கோத்தாரி வித்யா மந்தர் உயர்நிலைப் பள்ளியின் 23ஆம் ஆண்டு விழா அலைன்ஸ் பிரான்சிஸ் பள்ளியில் மிகவும் கோலாகலமாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. பள்ளியின் மேலாண் இயக்குநர் பங்கஜ் கோத்தாரி தலைமை உரையாற்றினார். புதுவையிலேயே குழந்தைகளுக்கான முதல் பல்கலைக்கழகம் என்றும் கோத்தாரி பள்ளியின் தனித்துவமான கற்றல் முறையும் கற்பித்தல் முறையும் பயன்படுத்தி வருகிறோம் என்றும் பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொண்டார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கல்வி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வஜ்ரா ஷூட்டிங் அகாடமி நிறுவனர் திரு கிஷோர் ரெட்டி அவர்கள், BSK Puducherry கிளை மேலாளர் சுரேஷ் அவர்கள், கோல்ட் பிரீமியம் சன்ஃபிளவர் ஆயில் துணை நிர்வாக இயக்குநர் திருமதி விமல் அவர்கள் தலைமையேற்று விழாவினில் சிறப்பித்தனர். இந்த விழாவில் மாணவர்களின் பல்வேறு கண்கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளியின் மேலாண் குழு உறுப்பினர் திரு கார்த்திகேயன் இன்றைய மாணவர்கள் பெற்றோர்களிடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்று பேசிய தலைப்பு அனைத்து பெற்றோர்களையும் கவனத்தையும் ஈர்த்தது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு பாரதிதாசன், தலைமை ஆசிரியர் திரு செந்தில் முருகன் மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். நிர்வாக உறுப்பினர் திருமதி ரம்யா கூறுகையில், தங்களது இந்த 23 ஆண்டு கால வளர்ச்சிக்கு காரணம் பெற்றோர்களின் ஆதரவு மற்றும் பள்ளியின் தனித்துவம்தான் என்று கூறினார். 25, 26 ஆம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது என்பதையும் தெரிவித்தார். ஸ்மார்ட் குரு ஆப் மாபெரும் அறிமுக விழா புதுச்சேரியின் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழாவினை முன்னிட்டு SMVEC மாணவர்கள் உருவாக்கிய ஸ்மார்ட் குரு செயலியின் மாபெரும் அறிமுக விழா கல்லூரியின் அரங்கத்தில் வெகு சிறப்பாக மார்ச் 16, 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. மேம்பட்ட புதுமையான கண்ணோட்டத்துடன் உருவாக்கப்பட்ட ஸ்மார்ட் குரு ஆப் பள்ளி மாணவர்களின் கல்வி மற்றும் மோக் டெஸ்ட் தயார்நிலை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு அசாதாரண டிஜிட்டல் தீர்வாக திகழ்கிறது. இந்த புதுமையான பிளாட்ஃபார்ம் மாணவர்களின் பாடங்களை எளிதில் புரிந்து கொள்ள செய்வதுடன் அவர்களின் தேர்வு தயார் நிலை மற்றும் செயல்திறனை குறிப்பிடத்தக்க அளவில் மேம்படுத்துகிறது. இந்த புரட்சிகரமான ஸ்மார்ட் குரு ஆப் SMVECயின் Computer Science and Engineering and Business System துறையை சார்ந்த மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவர் ஸ்ரீவட்சன் காம் மற்றும் இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவர் ஜீவேஷ் கு ஆகியோரால் மிகுந்த ஆர்வத்துடன் உருவாக்கப்பட்டது. அவர்கள் மேற்கொண்ட இந்த முன்னோடியான முயற்சி மாணவர்கள் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை முன்னின்று கொண்டு செல்லக்கூடிய அளவற்ற திறனை எடுத்து காட்டுகிறது. இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் VSK Venkatachalapathy அவர்களின் வரவேற்புடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பல்வேறு பள்ளிகளிலிருந்து வந்திருந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் விருந்தினர்களை அவர் வரவேற்றார்.
இந்த நிகழ்ச்சியில் CSEBS துறை தலைவர் முனைவர் என் தனபாக்கியம் அவர்கள் ஸ்மார்ட் குரூப் ஆப் செயல் விளக்கம் பற்றி எடுத்துரைத்தார். கல்லூரியின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் ஸ்ரீ எம் தனசேகரன் அவர்கள் விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஸ்மார்ட் குரு ஆப்பை அறிமுகப்படுத்தினார். தனது உரையில் இந்த முன்னோடியான செயலியை கருத்தாக்கி உருவாக்குவதில் மாணவர்கள் வெளிப்படுத்திய மிக சிறப்பான உழைப்பையும் புதுமை திறனையும் அவர் புகழ்ந்து கூறினார். ஸ்மார்ட் குரு ஆப்பின் உருவாக்கத்திலும் முழுமைப்படுத்துதலிலும் மற்றும் வழிகாட்டுதலிலும் பொருளாளர் ஸ்ரீ டி ராஜராஜன் அவர்கள் முக்கிய பங்காற்றினார். CSEBS துறை தலைவர் முனைவர் என் தனபாக்கியம் மாணவர்களை ஊக்கப்படுத்தி ஸ்மார்ட் குரு ஆப்பின் உருவாக்கத்தில் பங்காற்றினார். இந்த விழாவின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் ஸ்ரீ எம் தனசேகரன், பொருளாளர் ஸ்ரீ டி ராஜராஜன், இணை செயலாளர் ஸ்ரீ ARS Velayutham, அறங்காவலர் உறுப்பினர்களான மருத்துவர் டி நிலா பிரியதர்ஷினி மற்றும் மருத்துவர் வைஷ்ணவி ராஜராஜன், இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் VSK Venkatachalapathy, CSEBS துறை தலைவர் முனைவர் என் தனபாக்கியம், அனைத்து டீன்கள் மற்றும் துறை தலைவர்கள் மாணவர்களின் சாதனையை ஒருமித்தமாக பாராட்டினர். தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் ஸ்ரீ எம் தனசேகரன் அவர்கள் மாணவ புதுமையாளர்களின் அபாரமான பங்களிப்பை நினைவு கூர்ந்து கௌரவிக்கும் பொருட்டு அவர்களுக்கு நினைவு சின்னமும் மற்றும் காசோலையும் பரிசாக வழங்கினார். மாணவர்கள் முன்னெடுக்கும் புதுமைகளை ஊக்குவிக்கும் முயற்சியில் இந்த நிகழ்வு தொழில்நுட்ப கல்வித்துறையில் ஒரு முக்கிய திருப்பமான நிகழ்வாக அமைந்தது. ஸ்மார்ட் குரு ஆப் பொதுமக்களுக்கு விரைவில் அறிமுகமாக உள்ளது. இதன் மூலமாக பள்ளி மாணவர்கள் இதனை பரவலாக அணுக முடியும். மேலும் இது டிஜிட்டல் கற்றல் அனுபவங்களில் ஒரு புதிய புரட்சியும் ஏற்படுத்தும். நிறைவாக முனைவர் ஜே மதுசூதனன், துறைத் தலைவர் AI அலைஸ் DS நன்றி உரை வழங்கினார். பாரத தேவி உயர்நிலைப் பள்ளியின் 45ஆம் ஆண்டு பள்ளி ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மதகடிப்பட்டில் இயங்கி வரும் பாரத தேவி உயர்நிலைப் பள்ளியின் 45ஆம் ஆண்டு விழாவானது பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் தலைவர் பழனி விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களான புதுச்சேரி கல்வித்துறையின் முதன்மை கல்வி அதிகாரி மோகன் மற்றும் பொது கல்வித்துறை தலைவர் கணினி அறிவியல் துறை தலைவர் பேராசிரியர் டாக்டர் பாலாஜி மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் உளவியல் துறை தலைவர் பாஞ்ச் ராமலிங்கம் பள்ளி மற்றும் மாணவர்களின் பெற்றோர்களை வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து விழாவிற்கு வருகை தந்த தனியார் பள்ளியின் கூட்டமைப்பு தலைவர் டாக்டர் ரங்கநாதன், துணைத் தலைவர் முருகையன், பொதுச் செயலாளர் ராமசிவராஜன், இணை செயலாளர் சம்பத் மற்றும் பொருளாளர் சிவசுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் பள்ளியின் முதல்வர் பழனி சால்வை அணிவித்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளான நடனம், இசை, நாடகம், பரதநாட்டியம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை மாணவர்கள் மேடையில் அரங்கேற்றினர். மேலும் நிகழ்வில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் இளமதியழகன் நன்றி தெரிவித்தார். அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் சார்பில் நடைபெற்ற இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, அனிபால் கென்னடி ஆகியோர் கலந்து கொண்டனர். அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி கோட்டக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் நகர தலைவர் முகமது அலி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில தலைவர் வழக்கறிஞர் அகமது முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, அனிபால் கென்னடி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில தலைவர் சம்சுதீன், விழுப்புரம் மாவட்ட தலைவர் முகமது அலி, கட்சியின் நிர்வாகிகள் உட்பட கோட்டக்குப்பத்தை சார்ந்த இஸ்லாமியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சட்டசபைக்கு வராத அரசு அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சபாநாயகர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி சட்டசபை நடக்கும்போது அரசு செயலர்கள், இயக்குநர்கள் கட்டாயம் இருக்க வேண்டும் என்றும் அமைச்சர்கள் கேட்கும் பதில்களை தர வேண்டும் என ஏற்கனவே உத்தரவிட்டு அனைத்து துறைகளுக்கும் அனுப்பிவிடப்பட்டது. ஆனாலும் அரசு செயலர்கள், இயக்குநர்கள் சட்டசபை வளாகத்தில் வரவில்லை. இதேபோல சனி ஞாயிறுகளில் சட்டசபைக்கு அமைச்சர்கள் வந்தாலும் அதிகாரிகள் வருவதில்லை. இது தொடர்பாக சபாநாயகர் செல்வத்திடம் அமைச்சர்கள் புகார் தெரிவித்தனர். இது தொடர்பாக சபாநாயகர் செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சபைக்கு அதிகாரிகள் வர வேண்டும். குறிப்பாக துறை இயக்குநர்கள் பேரவை நடக்கும் போது இங்கு இருக்க வேண்டும். செயலர்கள், இயக்குநர்கள் பதில் தர வேண்டும். இந்த விஷயத்தில் அதிகாரிகளை முதல்வர் கருணையுடன் பலமுறை மன்னித்து விடுகிறார். இனி தண்டனை தரப்படும். இதுவே இறுதி எச்சரிக்கையாகும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி வருமான வரித்துறை சார்பில் அரசு சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கான வருமான வரி விதிப்பு விலக்குகள் மற்றும் சேமிப்புகள் குறித்து விழிப்புணர்வு முகாம் புதுச்சேரியில் நடைபெற்றது. புதுச்சேரி வருமான வரித்துறை இணை ஆணையர் புதுச்சேரி சரகம் சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஜிப்மர் டாக்டர் APJ Abdul Kalam ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. கடலூர் வருமான வரி இணை ஆணையர் அன்பழகன், புதுச்சேரி வருவாய்த்துறை இணை ஆணையர் செல்வி மற்றும் பிற அலுவலக பணியாளர்களும் கலந்து கொண்டனர். மேலும் சம்பளம் பெறும் ஊழியர்கள் தொடர்பான வருமான வரி விதிப்பு விலக்குகள் மற்றும் சேமிப்பு அத்தியாயம், பழைய மற்றும் புதிய வரி விதிப்பு முறைகளின் ஒப்பீட்டு பகுப்பாய்வு, வருமான வரி விகிதங்கள், அபராதம் மற்றும் வழக்குகள் ஆகியவை குறித்து வருமான வரித்துறை அதிகாரி மீனாட்சி சுந்தர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். முகாமில் புதுச்சேரி வருமான வரி அதிகாரி செங்குட்டுவன், புதுச்சேரி ஜிப்மர் துணை இயக்குநர் மற்றும் அதிகாரிகள், புதுச்சேரி அரசின் டிடிஓக்கள் மற்றும் புதுச்சேரி அரசின் வருமான வரியை கையாளும் அதிகாரிகள், புதுச்சேரி பட்டய கணக்காளர்கள் சங்கத்தின் அலுவலக பணியாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், புதுச்சேரி வருமான வரி பயிற்சியாளர்கள், தொழில் நிறுவனங்களின் அதிகாரிகளும் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும், இருசக்கர வாகனங்களை வாடகை விடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்டோ தொழிலாளர்கள் ஆட்டோக்களுடன் சட்டமன்றம் முற்றுகை பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைக்க வலியுறுத்தியும் ஆட்டோ ஆன்லைன் செயலியை அரசு உடனடியாக உருவாக்க வேண்டும், அரசு அனுமதி பெறாமல் இயங்கும் இருசக்கர வாகனங்களை வாடகை விடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி CITU auto தொழிற்சங்கம் சார்பில் ஒருநாள் ஆட்டோ வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக காமராஜர் சிலை அருகே இருந்து சட்டமன்றம் நோக்கி ஆட்டோ பேரணி தொடங்கியது. 100க்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் ஆட்டோக்களுடன் சட்டமன்றத்தை முற்றுகையிட நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக வந்தபோது சட்டப்பேரவை அருகே போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசை கண்டித்து ஆட்டோ தொழிலாளர்கள் கோஷங்களை எழுப்பினார்கள். NR Congress மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கின்ற வள்ளி மீன்கடை மீனவன் பிள்ளைச்சாவடி மீனவர் பகுதியில் உள்ள கெங்கையம்மன் கோவில் ஆலய திருப்பணிக்காக ரூபாய் 1 லட்சம் நன்கொடையினை முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் நேற்று ஆலய நிர்வாகிகளிடம் ஒப்படைத்தார். NR Congress பொறுப்பாளர்கள் தற்பொழுது தீவிரமாக தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக NR Congress மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நியமனம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் காலாப்பட்டு NR Congress மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கின்ற வள்ளி மீன்கடை மீனவன் என்பவர் பிள்ளைச்சாவடி பகுதியில் உள்ள கெங்கையம்மன் கோவில் ஆலய திருப்பணிக்காக 1 லட்சம் ரூபாய் நன்கொடையினை புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் கெங்கையம்மன் கோவில் ஆலய நிர்வாகிகளிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நன்கொடையானது முதல்வர் ரங்கசாமி பொற்கரங்களால் ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் NR Congress மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்தர், பொருளாளர் செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பிள்ளைச்சாவடி கெங்கையம்மன் கோவில் ஊர் பஞ்சாயத்தாளர்கள் தலைவர் ஆறுமுகம், துணைத் தலைவர் பூங்காவனம், நிர்வாகிகள் ராகவன், ஜெயசீலன், பாபு, ஐயனார் மற்றும் NR Congress மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் துணைத் தலைவர்கள் ராஜா, ஜெரோம், மணி, நித்யானந்தம், செயலாளர்கள் பிரதீப், சேவியர், துணை செயலாளர்கள் தக்ஷன், செயற்குழு உறுப்பினர்கள் இளங்கோ, கலையரசன் உட்பட NR Congress மத்திய மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் டி டைம் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். குப்பத்தில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் PCB நகர் பகுதியில் நேற்று மாலை ஏற்பட்ட திடீர் தீ விபத்தினால் எரிந்து நாசமான குடிசை வீட்டினை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தீ விபத்தினால் சேதமடைந்த வீட்டினை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்கள், உடைகள் மற்றும் நிதி உதவியினை வழங்கினார்.
மேலும் இந்நிகழ்ச்சியின் போது அதிமுக தொகுதியின் செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் பாலு, ஜெயக்குமார் மற்றும் நிர்வாகிகள் அஜித்குமார், முத்துலிங்கம், கணபதி, பரமசிவம், காத்தராயன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர். தொகுதி அகரம் வெங்கடேஸ்வரா நகர் பகுதியில் புதிய குடிநீர் விநியோக குழாய் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் அகரம் வெங்கடேஸ்வரா நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய குடிநீர் விநியோக குழாய் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை ரூபாய் 6 லட்சம் செலவில் மேற்கொள்ளப்பட்டது. இதனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சருமான சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாவதி, உதவி பொறியாளர் பீனா ராணி, இளைநிலை பொறியாளர் திருவேங்கடம், போர்மேன் ரூபகன் மற்றும் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஆதிதிராவிடர் வரைநிலை மேம்பாட்டுக் கழகத்தில் பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் வரைநிலை மேம்பாட்டுக் கழகத்தில் பணிபுரிந்த அட்டவணை இனத்தை சார்ந்த 21 நபர்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இது தொடர்பாக அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததை அடுத்து அவர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டும் இந்நாள் வரை அவர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் சுமார் 20க்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி ஆதிதிராவிடர் வரைநிலை மேம்பாட்டுக் கழக அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருக்காஞ்சி கிராமத்தில் இயற்கை விவசாயத்தின் நோக்கம் மற்றும் நன்மைகள் குறித்த பயிற்சி முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை ஆத்ம பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் வில்லியனூர் சார்பில் இயற்கை விவசாயத்தின் நோக்கமும் மற்றும் நன்மைகள் குறித்த பயிற்சி முகாம் திருக்காஞ்சி கிராமத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் வேளாண் அலுவலர் உமாராணி வரவேற்புரையாற்றினார். கூடுதல் வேளாண் இயக்குநர் மற்றும் ஆத்ம திட்ட இயக்குநர் ஜாகிர் ஹுசேன் பயிற்சி முகாமை துவக்கி வைத்து தலைமை உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் வேளாண் துணை இயக்குநர் அமர்ஜோதி மற்றும் அரியூர் வேளாண் அலுவலர் சத்தியன் வாழ்த்துரை வழங்கினார்கள். ஆத்ம துணை திட்ட இயக்குநர் கலைச்செல்வி பயிற்சியின் நோக்க உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் தொழில்நுட்ப உரையாற்ற காரைக்கால் பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் உழவியல் துறை தலைவர் மற்றும் பேராசிரியர் முனைவர் மோகன் இயற்கை விவசாயத்தின் நோக்கம் மற்றும் நன்மைகள் குறித்து தெளிவாக எடுத்துரைத்து விவசாயிகளுக்கான சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர், திருக்காஞ்சி, ஒதியம்பட்டு மற்றும் அரியூர் உழவர் உதவியத்திற்குட்பட்ட சுமார் 70க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் உதவி வேளாண் அலுவலர் தமிழ்ச்செல்வன் மற்றும் ஆத்ம திட்ட மேலாளர் ரமேஷ் மற்றும் வில்லியனூர், திருக்காஞ்சி மற்றும் ஒதியம்பட்டு உழவர் உதவியக களப்பணியாளர்கள் செய்திருந்தனர். மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் சொக்கம்பட்டு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை திருவிழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் உள்ள சொக்கம்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் நேற்று நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்ச்சியில் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மூலமாக மதியம் 1 மணியளவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் மாவட்ட கரியமாணிக்கம் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப யோகமும் ஸ்ரீ தேவி மஞ்சமாதா மகளிர் ஐயப்ப யோகமும் சேர்ந்து அன்னதானம் வழங்கி விழாவினை சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், அன்னதான கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் ஐயப்ப யோகத்தினர் உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் 46ஆம் ஆண்டு மகோத்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியை அடுத்த கணுவாப்பேட்டை புதுநகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் 46ஆம் ஆண்டு மகோத்சவம் விழாவானது ஆலயத்தில் கணபதி ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. மேலும் தொடர்ந்து 11 நாட்களுக்கு நடைபெற இருக்கின்ற மகோத்சவ விழாவில் இரவு சுவாமி வீதி உலா மற்றும் தெருக்கூத்து, இன்னிசை கச்சேரி, மேள கச்சேரி போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆலயத்தின் கொடியேற்றம் நிகழ்வானது ஸ்ரீ பர்வத ராஜகுல மரபினர், உபயதாரர்கள் மற்றும் பஞ்சாயத்து தலைவர் தங்கராசு, செயலாளர் நரேந்தர் என்கின்ற ரவி சேகர் முன்னிலையிலும் விழா குழுவினர்கள் குமார், மணி, ஷாம், விஜய், புதுநகர் கணுவாப்பேட்டை கிராம மக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.